AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள்.
வணக்கம்.
வணக்கம் சார். ஏற்கனவே செந்தில் பாலாஜி வீட்டில் அமலாக்கத்துறை ரைடு பண்ணி அது சரியா தப்பான்றது இத்தனை நாள் வந்து நீதிமன்றத்தில் விசாரணையில் இருக்கும்போது பொன்முடி அவர்கள் வீட்டில் ரைடு சார், 9 இடங்களில் ரைடு. நேற்று இரவு வந்து அவரை அமலாக்கத்துறை அலுவலகத்துக்கு அழைத்து சென்று 8 மணி நேரம் விசாரணை செய்து இப்போ தான் வெடிகாலம் 3 மணி தான் அவர் வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க. அவர் வீட்டில் எதுக்கு ரைடு, எந்த வழக்கில் அவரை வந்து பின்தொடருது சார் இடி?
2006-11 திமுக ஒரு மைனாரிட்டி அரசாங்கம். மைனாரிட்டி அரசாங்கத்தில் கனிம வளத்துறை அமைச்சர், அப்பா கனிம வளத்துறை அமைச்சர், மகன் இப்போ நாடாளுமன்ற உறுப்பினர் இருக்கக்கூடிய கௌதம் சிகாமணி, அவர் கனிம வளத்துறை கான்ட்ராக்டர். நீங்கள் பாண்டிச்சேரி விழுப்புரம் பார்டரில் ஒரு நெய்வேலி NLC சுரங்கம் தோண்டியதைப் போல ஒரு மிகப்பெரிய சவுடு மண் செம்மண் சுரங்கம் ஒன்று தோண்டப்பட்டு நான் கண்ணால் பார்த்தேன். எப்போ 2011 வாக்கில்.
இல்லை, இதுவே தப்பாக இருக்கே சார். இது ஒரு அமைச்சர் வந்து தன்னுடைய மகனுக்கே கான்ட்ராக்ட் கொடுக்கலாம், கொடுக்கக்கூடாது தானே சார்?
இல்லை, இங்கே எதுவுமே நடவடிக்கை எடுக்கிறது யாருன்னு கேட்டிங்கன்னா மாநில அரசாங்கம். திமுக திருடுனா அண்ணா திமுக பார்த்துட்டு இருப்பான், அண்ணா திமுக திருடுனா திமுக பார்த்துட்டு இருப்பான். இரண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பாதுகாவலர்கள் தான். எம்ஜிஆர் ஆட்சியில் கருணாநிதி பாதுகாக்கப்படுவார், கருணாநிதி ஆட்சியில் எம்ஜிஆர் பாதுகாக்கப்படுவார், ஜெயலலிதா ஆட்சியில் கருணாநிதி பாதுகாக்கப்படுவார், கருணாநிதி ஆட்சியில் ஜெயலலிதா பாதுகாக்கப்படுவார். உதாரணத்துக்கு நீங்கள் திமுக கவர்மெண்ட் 2006-11 ஜெயலலிதா கொடநாட்டில் இருக்குது. கொடநாட்டில் இருக்கும்போது டிரான்ஸ்ஃபார்மர் வெடித்து கொடநாடு இருட்டாக போச்சு. ஆட்சி யார் ஆட்சி?
திமுக ஆட்சி.
திமுக ஆட்சி. உடனே நீங்கள் சசிகலா ஆற்காடு வீராசாமி அப்போ வந்து மின்சாரத்துறை அமைச்சர். ஐயோ, ஆற்காடுக்கு அந்த அம்மா ஃபோனை போடுது, டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சு போச்சு, அக்கா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, என்ன ஒன்றுமே தெரியாது எனக்கு. 24 மணி நேரத்தில் ஸ்பெஷல் டிரான்ஸ்ஃபார்மர் போட்டு, எது ஸ்பெஷல் டிரான்ஸ்ஃபார்மர் எங்கேருந்து போடணும்? கோயம்புத்தூர்லேருந்து போடணும். எங்கே? கோத்தகிரிக்கு, நீலகிரி மலை. இது யார்கிட்ட பர்மிஷன் வாங்கணும்னா என்விரான்மெண்ட்டு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கணும். அப்போ யார் அமைச்சர்னா 2G ராஜா அமைச்சர். 2G யார் கொடநாடு எஸ்டேட் யாருது? ஜெயலலிதாவுது. இதை கோயமுத்தூர்லேருந்து பல மலைகளை கடந்து பல ஆறுகளை கடந்து நீங்கள் வனத்துறை உடனடியாக டெல்லியிலேருந்து பர்மிஷனை கொடுத்து கொடநாட்டுக்கு 24 மணி நேரமே கோயமுத்தூரில் வந்து ஆலைகளுக்கு, பஞ்சாலைகளுக்கு, பருத்தி ஆலைகளுக்கு கொடுக்கக்கூடிய உயர் மின் அழுத்தத்தை பெரிய பெரிய டனலை போட்டு எவ்வளோ நாள் கொண்டு சேர்த்தாங்கன்னா ஒரு மாதத்தில் கொண்டு ஜெயலலிதாவுக்கு போட்டாங்க. யார் ஆட்சி?
ஆட்சி யாருடைய ஆட்சி? திமுக ஆட்சி. யார் வீட்டுக்கு? கோயம்புத்தூர்லேருந்து ஒரு ஃபேக்ட்ரி, ஒரு 1000 பேர் 5000 பேர் 10,000 பேர் வேலை பார்க்குற ஒரு ஃபேக்ட்ரிக்கு தான் நீங்கள் அவசர அவசரமாக உயர் மின்னழுத்த கேபிளை போட்டு டன்னலை போட்டு கொண்டு வந்து, அது எங்கே? கோயம்புத்தூர் நீலகிரிக்கு சாதாரண விஷயம் இல்லை. பல மலைகளை கடக்கணும், பெரிய பெரிய முகடுகளை கடக்கணும்.
பல விளைநிலங்கள் இருக்கும்.
இது நடந்தது. அப்போது இந்த ஆட்சி திமுக அண்ணா திமுக ஆட்சி என்பது வேறு வேறு கடல் இருக்கே தவிர ஒரே ஆட்சி தான். இப்போ 2006-11 பீரியடில் பொன்முடி நீங்கள் 2,66,444 லாரி செம்மண் எடுத்திருக்கார். விழுப்புரம் மாவட்டத்தில் மட்டும் தேவையான சவுடு மண்ணை விற்பதற்கான உரிமை அனுமதி எங்கே? விழுப்புரத்தில். ஆனால் இந்த 2,64,464 லாரி எங்கே விற்றுருக்குது? சென்னையில். அப்போ எத்தனை மாவட்டம் கடந்து வந்திருக்கு? விழுப்புரம் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம், சென்னை மாவட்டம், 3 மாவட்டத்தை கடந்து வரும்போது கனிம வளத்துறையில் இருக்கக்கூடிய அத்துணை அதிகாரி என்ன பண்ணிட்டு இருந்தான்? கையை கட்டிட்டு இருந்தான். இதற்கு பிறகு திமுக அதிமுக ஆட்சி வந்து 2011 நீங்கள் 16 வரைக்கும் ஜெயலலிதா உயிரோடு இருந்த காலம், அப்போ நடவடிக்கை எடுக்கலை. 2016 21 யாருடைய ஆட்சி? நீங்கள் எடப்பாடி ஆட்சி, அப்போவும் நடவடிக்கை எடுக்கலை. 21 to 23 திமுக ஆட்சி, அப்போவும் நடவடிக்கை எடுக்கலை. இதை ஒரு தாசில்தார் தான் நேரடியாக அதிமுகவுடைய அதிகார மையத்தை கொண்டு போகிறாரு. கொண்டு போன பிறகு அதிமுகவுடைய அதிகார மையத்தை பொன்முடி என்ன பண்ணிட்டாரு? விலைக்கு வாங்கி விட்டார். விலைக்கு எந்த அரசாங்கத்தை? அதிமுக அரசாங்கத்தை CV Shanmugam உட்பட அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியாளர், கனிம வளத்துறை. அப்போ கனிம வளத்துறை யார்கிட்ட இருந்துன்னு கேட்டிங்கன்னா CV சண்முகத்திட்டு இருந்தது. எல்லாத்தையுமே விலைக்கு வாங்கிட்டார். யார்? பொன்முடி. ஒரு நடவடிக்கை எடுக்கலை. எத்தனை ஆண்டு காலமாக? 2006 இப்போ 2023, ஏறக்குறைய 17 ஆண்டு காலமாக இந்த வழக்கு தூங்கிக் கொண்டே இருக்கிறது. இதுக்கு டெல்லியில் நீங்கள் சஞ்சய் மிஸ்ரா அமலாக்கத்துறை இயக்குனர் 3 முறை அவருக்கு பணி நீட்டிப்பு செய்யப்பட்டு உச்சநீதிமன்றம் ஒரு தட்டு தட்டி எதுக்கையா இவரை பண்ணுறீங்க, சட்டவிரோதம் சொல்லியிருக்கு.
சட்டவிரோதம்னு சொல்லியிருக்காங்க.
அப்போ இத்தனை பிரச்சனைக்கு மத்தியில் நீங்கள் சஞ்சய் மிஸ்ராவால் 3 முறை பணி நீட்டிப்பு பண்ணி பண்ணி பொன்முடியை பிடிக்க வேண்டியதாக இருக்குது. அப்போ இந்த ஜனநாயகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? அதிமுக ஆட்சி எங்கே? காங்கிரஸ் ஆட்சி எங்கே? காங்கிரஸே 2014 வரை காங்கிரஸ் ஆட்சி, காங்கிரஸ் ஆட்சியில் அமலாக்கத்துறை இருந்தது. யார்கிட்ட இருந்தது அது? நீங்கள் திமுகவினுடைய பினாமியாக இருந்தது. திமுக மன்மோகன் சிங் அமைச்சரவையில் அமைச்சராக இருந்தாங்க. அதனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அப்போது ஒரு அமைச்சரை தன்னுடைய மகன் பேரில் 26 கோடின்னு சொல்கிறாங்க, கண்டிப்பாக இருக்காது. அதாவது என்எல்சியில் வருஷத்துக்கு 26,000 கோடி ரூபாய்க்கு நெய்வேலி சுரங்கம், அதாவது லிக்னைட்டு நிலக்கரியை வெட்டி எடுத்துகிட்டு போகிறான் எங்கள் மத்திய அரசு 26,000 கோடிக்கு. இது 30,000 கோடி 40,000 கோடி ஏறக்குறைய ஒரு வருட கொள்ளை. இதுக்கு ராயல்ட்டியாக ஒரு 15 கோடி கொடுப்பான். யாருக்கு? மாநில அரசாங்கத்துக்கு. இதே அளவு சுரங்கம் இங்கே தோண்டப்பட்டிருக்குன்னா எத்தனாயிரம் கோடி ரூபாய் சவுடு மண் வெட்டப்பட்டது. நீ ஒன்றும் இல்லை, அந்த பூந்துறை கிராமத்துக்கு போங்க, மேட்டிலிருந்து ஒரு லாரியை பார்த்தீங்கன்னா லாரி மூட்டை பூச்சி போல் இருக்கும். எப்படி இருக்கும்? ஏறக்குறைய ஒரு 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 10,000 அடி நெய்வேலி லிக்னைட் சுரங்க தொழிற்சாலை கனரக இயந்திரங்களை வைத்து எப்படி ஒரு மத்திய அரசாங்கம் ஒரு அரசே இயங்குதோ அதே போல மாநில அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் பொன்முடி அவர் அமைச்சராக இருந்த காலத்தில் நீங்கள் 5 வருஷத்தில் அவ்வளோ பொக்களை இயந்திரத்தை வைத்து நீங்கள் கணக்குப்படி வந்து 2,66,000 லாரி, நீங்கள் இது மாதிரி 5 மடங்கு இருக்கும். இது கண்டிப்பாக 2 கோடி லாரிகள். எத்தனை லாரி? 2 கோடி லாரி, 10 மடங்கு இருக்கும். 10. ஏன்னா நீங்கள் லெட்ஜர் மெயின்டைன் பண்ணுறது யார்? அவர் கனிம வளத்துறை அமைச்சர் அப்பா, மக கனிம வளத்துறை கான்ட்ராக்டர், சவுடு மூணு கான்ட்ராக்டர். அப்போ ஒரு லாரி 10, ஒரு பர்மிட்டுக்கு 10 லோடு அடிக்கும். இன்றைக்கி வரைக்கும் நடக்குது. மண் மணல் ஆற்று மணல் கட்டுறாங்கல்ல, ஆடுறாங்கல்ல, ஒரு பர்மிட்டுக்கு 10 லோடு அடிச்சுட்டு தான் அந்த பர்மிட்டை கிழிச்சு வீசுவான். அப்போ 26 × 10 போட்டிங்கன்னா 2.5 கோடி லாரி, 2.5 கோடி லாரி ஏறக்குறைய சென்னையினுடைய கட்டுமான நிறுவனங்களுடைய சவுடுமண் தேவையை 5 ஆண்டு காலம் பூர்த்தி செய்தவர் யார்? பொன்முடி தான். அப்போது பொன்முடியினுடைய நடவடிக்கைகளை அப்போ இருந்த திமுக அரசு அனுமதித்தது. கருணாநிதி எப்பவுமே மத்திய அரசாங்கத்தோடு இணக்கமாகவே இருப்பார். ஏன்னா சஞ்சய் மிஸ்ரா மாதிரி ஆட்களுக்கு வேலை செஞ்சிடக்கூடாது. அதனால் கருணாநிதி உயிரோடு இருந்த காலத்தில் அண்ணா வந்து காங்கிரஸை எதிர்த்து ஆட்சியை அதிகாரத்தை மடைமாற்றினார். ஆனால் கருணாநிதி அண்ணா மறைவு 2 வருஷம் அண்ணா செத்து போயிட்டார். செத்து போன பிறகு நேரடியாக இந்திரா காந்தி கூட போய் கூட்டு வச்சுக்கிட்டார். எமர்ஜென்சியில் அடி வாங்கி உதவ வாங்கி மிதித்து ஆற்காடு வீராட்சியம் காது செவிடு ஆனாலும் பரவாயில்ல, திருடுவதை இது போல் நீங்கள் சஞ்சய் மிஸ்ராவை போன ஆட்கள் அமலாக்கத்துறையிலிருந்து தமிழ்நாடு பக்கம் வந்துடக்கூடாது. இது வராமல் தடுத்தவர் யார்?
கருணாநிதி. இத்தனை ஆண்டு காலம், 50 ஆண்டு காலம் டெல்லியில் கூட்டு வைத்து கொண்டு இப்போ கருணாநிதி தான் பிஜேபி கூட்டணி வச்சிருப்பார். ஏன்னா அமலாக்கத்துறைக்கு வந்தே இருக்கக்கூடாது. 50 ஆண்டு காலம் நீங்கள் அமலாக்கத்துறைக்கு அரணாக இருந்தவர் கருணாநிதி. நீங்கள் கருணாநிதி உயிரோடு இருந்தால் செந்தில் பாலாஜி பக்கம் அமலாக்கத்துறை வந்திருக்காது, பொன்முடி பக்கமாக அமலாக்கத்துறை வந்திருக்காது. ஏன்னா கருணாநிதி மத்தியில் கூட்டணியாக இருப்பது என்ன காரணம்? திருடுவதை வெள்ளையாக்குவதற்காகவே கருணாநிதி பிஜேபி வந்தாலும், காங்கிரஸ் வந்தாலும், தேவகவுடா வந்தாலும், ஐகே குஜரால் வந்தாலும், இந்திரா காந்தி வந்தாலும் டெல்லியோட கூட்டணியாக இருப்பார். நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக, நான் திருடுனதை பூரா பாதுகாத்து கொடுக்க. இதுதான் இப்போ என்ன இப்போ பொன்முடி பிரச்சனைனா, பொன்முடி நீங்கள் தளபதி ஸ்டாலினுக்கு ரொம்ப வலுவான ஒரு பெரியார் தொண்டன், பெரியார் தொண்டன். இப்போ இவர் எப்போ திமுக சேர்றாருன்னா 1984 வரை பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய தலைவர், பொதுச் செயலாளர். யார் கூட? வீரமணி கூட. வீரமணி கூட முரண்பட்டுட்டு நீங்கள் திருச்சி செல்வேந்திரன், பொன்முடி, கோவை ராமகிருஷ்ணன் 3 பேர் தான் தலைமையில் வீரமணி விட்டு 84 வெளியே வர்றாங்க. வெளியே வந்தோடனே நேராக போய் சேர்ந்த இடம் எங்கே? கருணாநிதி வீடு. அப்போ எம்ஜிஆர் உயிரோடு இருக்கார். போய் சேர்ந்தோடனையும் நாங்கள் வீரமணிகிட்ட இருக்க முடியல, உங்கள்கிட்ட வர்றோம், வீரமணியை விட நீங்கள் தான் நல்ல தலைவர். அப்போ ராமகிருஷ்ணன் உட்பட ராமகிருஷ்ணன், ஆறுசாமி எல்லாம் நாங்கள் சேர மாட்டோம்னு கிளம்பி போயிடுறாங்க. பொன்முடி என்ன பண்ணுறாரு? பெரியார்கிட்ட பல 10,000 கோடியை திருடி வைத்திருக்கிற வீரமணியிடம் ஒன்றும் திருட முடியாது, அதனால் கருணாநிதிகிட்ட போனால் எதிர்காலத்தில் ஒரு 10,000 கோடி 20,000 கோடி செந்தில் பாலாஜி போல் 30,000 கோடி சேர்த்து கொள்வதற்கு ஒரே இடம் இது கருணாநிதி தேர்ந்தெடுத்த இடம். கருணாநிதி தேர்ந்தெடுத்து பெரியாரியல், பெரியார் கொள்கைகளை பேசுவதற்கு இப்போ கருணாநிதிக்கு இப்போ பொன்முடியை விட்ட ஆள் இல்லை, பொன்முடிக்கு கருணாநிதி விட்ட ஆள் இல்லை. அதனால் திமுகவில் சேர்ந்துக்கிறார். திமுகவில் சேர்ந்த பிறகு மிக நெருக்கமாக கருணாநிதி குடும்பத்தோடு நெருக்கமாக ஆகி தன்னுடைய அரசியல் அடையாளத்தை தக்க வைத்துக் கொள்கிறார். தக்க வைத்துக் கொண்டு வர என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, முழுக்க முழுக்க திமுகவில் 89 91 ஹெல்த் மினிஸ்டர், இந்த என்ன மந்திரி, நீங்கள் சுகாதாரத்துறை அமைச்சர். அதன் பிறகு கருணாநிதி குடும்பத்துக்கு மிக நெருக்கமாகி கலைஞர் இல்லம், கலைஞர் பண்ணை வீடு, கலைஞர் குடும்பத்துக்கு மிக நெருக்கமாயிறாரு. அப்போது பெரியாரியல் கொள்கைகளை தெரிந்த ஆட்கள் கருணாநிதியோடு இருந்தால் இந்த மக்களை நம்ப வைக்கலாம். இந்த மக்களை பெரியார் கொள்கையை நான் பேசிகிட்டு இருக்கேன், பெரியார் தொண்டர்கள் எங்கோடு இருக்காங்க, இந்த ராஜாவை போல, பொன்முடியை போல, திருச்சி செல்வந்த போன்ற ஆட்களெல்லாம் தன்னோட வைத்து கொண்டால் தான் ஒரு பெரியார் தொண்டன் என்று நிரூபிப்பதற்காக கருணாநிதிக்கு தேவைப்பட்ட தொண்டன் தான் யார்? பொன்முடி. இப்போ அது தொடர்ச்சியாக இப்போ ஸ்டாலினுக்கு கொள்கை ரீதியாக உறுதியாக இருக்கக்கூடிய ஆட்கள், பண ரீதியாக கல்லாப்புடி சிங்கார் யாருன்னா செந்தில் பாலாஜி. கொள்கை ரீதியாக இப்போ பெரியார் இயக்க கொள்கையை உறுதியாக இருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பொன்முடி தான். அப்போது பொன்முடியை திமுகவில் கொஞ்சம் அசைக்க வேண்டி இருக்கிறது. யாரால? பிஜேபியால். மற்ற யாரும் மீசி மிக எளிதாக அசைத்து விடலாம். ஆனால் இந்த பழைய வழக்கை தோண்டுவதன் மூலம் பொன்முடியை திமுகவிலிருந்து பிரிக்க முடியும்? கண்டிப்பாக பிரிக்க முடியாது. ஏன்னா திமுக தான் பொன்முடிக்கு பாதுகாப்பு, பொன்முடி தான் திமுகவுக்கு பாதுகாப்பு. செந்தில் பாலாஜி போன்றவர்கள் கொள்கை கோட்பாடெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரியார் தொண்டை. 84 வரைக்கும் அவர் எந்த கட்சி? திராவிட கழகம். திராவிட கழகத்திலிருந்து தான் திமுகவுக்கு வர்றாரு. ஆனால் செந்தில் பாலாஜியை பொறுத்த வரைக்கும் அவருக்கு திராவிட கழகம் என்னன்னே தெரியாது, கம்யூனிஸ்ட் என்னன்னே தெரியாது, கொள்கை ரீதியாக என்னென்ன ஒன்றுமே தெரியாது. அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் மக்கள் காசை கொள்ளையடித்து கொடுப்பார். இளவரசிக்கு பினாமியாக இருப்பார், சசிகலாவுக்கு பினாமியாக இருப்பார், அதிமுகவில் கமிஷன் வாங்கி கொடுப்பார். இதுதான். ஆனால் பொன்முடியை பொறுத்தவரை ஒரு பெரியார் தொண்டன். அப்போது திமுகவில் பெரியார் இயக்க கொள்கையாளர்களை நீங்கள் அசைத்து விட்டால் திமுகவை ஆட்டம் காண வச்சிடலாம். இதுக்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் தான் பொன்முடி. இப்போ பொன்முடி வழக்கு இருக்குது. பொன்முடி பல ஆயிரம் கோடியை நீங்கள் கல்லூரி கட்டி வச்சிருக்காரு. விழுப்புரம் மாவட்டத்தினுடைய ஒரு பேரரசன் அவர் தான். யார்? நீங்கள் அதிமுகவில் CV Shanmugam, திமுகவில் பொன்முடி, இரண்டு பேருக்கும் நல்ல தொடர்பு இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா காலத்தில் இதே இந்த சவுடுமன் இந்த வழக்கு போட சொல்லி ஜெயலலிதா அழுத்தம் கொடுக்கும்போது ஜெயலலிதாவிடமிருந்து காப்பாற்றியவர் யார்? பொன்முடியை யார் காப்பாற்றினவர்? CV Shanmugam. CV சண்முகத்துக்கும் பொன்முடிக்கும் அந்த மாவட்டம் நல்ல எல்லை 30 மாவட்டங்கள்லையும் 30 இந்நாள் முன்னாள் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிப்பது தான் கொள்ளை. அதில் பொன்முடியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி இந்த கனிம வள சுரண்டலை காண்பித்து இவரை ஏதாவது ஒரு வகையில் திமுகவிலிருந்து சிறைப்படுத்தப்பட்டால் திமுக பலவீனப்படும், பிஜேபி எதிர்ப்பு குறைக்கப்படும், பிஜேபி விமர்சனம் குறைக்கப்படும். இது யார் கொடுத்த ஐடியான்னா அண்ணாமலையோடு அருகில் இருக்கக்கூடிய RSS ஆட்கள் கொடுத்த ஐடியா. இதுக்கு அன்னைக்கு அமலாக்கத்துறை பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. காரணம் கேட்டிங்கன்னா ஸ்டாலினை பொறுத்தவரை ஒரு கொள்கையாளர் அல்ல. இந்த கொள்கையாளர்கள் பெரியார் கொள்கையாளர்னு யாருன்னு பார்த்தா பொன்முடி தான் பெரியார் கொள்கையாளர். அப்போது பொன்முடியை ஏதோ அமலாக்கத்துறை சிறைப்படுத்தப்பட்டால் வழக்கு போட்டு அவர் ஒரு மன ரீதியாக பலவீனப்படுத்தினா உண்மையாகவே திருடன் தான், அதில் மாற்று கருத்து இல்லை. பல ஆயிரம் கோடி திருடி வச்சிருக்காரு. ஆனால் எந்த அரசு நடவடிக்கை எடுக்கலை. இதுக்கு டெல்லி இதை துருப்புச்சீட்டாக வைத்து இப்போ பொன்முடியை நெருக்குகிறார்கள். பொன்முடியுடைய மகன் இந்தோனேஷியா ஜகர்தாவில் ஃபாரின் எக்ஸ்சேஞ்சு ஏறக்குறைய ஒரு 40 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ஷேர் வாங்கி வச்சுருக்காரு துபாயில். ஆக இவருடைய பலாயிரக்கணக்கான கோடி ரூபாய்கள் எங்கே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா இப்போ வெளிநாடுகளில் பதுக்கப்பட்டிருக்கிறது. இதையெல்லாம் தான் இப்போ அமலாக்கத்துறை விசாரிச்சிருக்கு. விசாரித்ததன் மூலம் திமுகவிடம் இருக்கக்கூடிய நெருக்கத்தை கொஞ்சம் சைலண்ட் பண்ணுவதற்கு, குறைப்பதற்காக இந்த ரெய்டு பயன்படுத்தப்படுகிறதே தவிர இதில் வேற எந்த நோக்கம் இல்லை. ஏன் தொடலைன்னா ஃபியூச்சரில் இந்த திமுகவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிஜேபி தாங்கி பிடிப்பதற்கு தேவைப்படுகிறார்கள், இருந்தாலும் தட்டி வைப்பதற்கு தேவைப்படுகிறார்கள். இதுதான் இன்றைக்கி பொன்முடி வந்து ஒரு பெரியார் தொண்டன் என்பதனால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை.
பொன்முடி அவர்கள் வீட்டில் நடந்த இந்த ரைடு பற்றி ஸ்டாலின் அவர்கள் பேசும்போது என்ன சொல்கிறாருன்னா, எங்களுக்கு வந்து பாஜக உதவிதான் செய்யுது, இதன் மூலமாக எங்களுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இடி செய்யுது அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது அப்போது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகம், சனாதன திராவிட இயக்கம், ஆரிய திராவிட யுத்தம், தமிழர் பார்ப்பனர் யுத்தம், இதுதான் தமிழ்நாட்டினுடைய அரசியல் களமே இதுதான். இப்போ பிஜேபி திமுகவை நெருக்க நெருக்க சிறுபான்மை மக்கள், கிறித்துவ மக்கள், தலித் மக்கள், கம்யூனிஸ்டுகள் எல்லாம் யாரை தாங்கி பிடிப்பாங்க? திமுகவை தாங்கி பிடிப்பாங்க. திமுகவுடைய வாக்கு வங்கி உயரும். ஏன்னா இந்த லஞ்ச லாவணிய ஊழல் எல்லாம் மக்களுக்கு ஒரு பெரிய பொருட்டாவே இல்லை. இது புரையோடி போச்சு. நீங்கள் ஒரு பொன்முடி ஒரு 10,000 கோடி திருடியிருக்காருன்னா அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. செந்தில் பாலாஜி 30,000 கோடி திருடியிருக்காரு, அது பிரச்சனை இல்லை. 2Gக்கு 30,000 கோடி மக்கள் காசை அப்படியே கொள்ளையடிச்சு கொடுத்துருக்காரு, அது பிரச்சனை இல்லை. இந்த பக்கம் ரெட் ஜெயிண்ட்டுக்கு 30,000 கோடி இருக்குது, அது பிரச்சனை இல்லை. ஆனால் இதை அரசியலாக்குவது தான் பிரச்சனையாக இருக்குது. இது ஏன்னா ஒரு ஊழலற்ற ஆட்சி, ஒரு ஊழல் ஆட்சி நடவடிக்கை எடுத்தால் மக்கள் கோவப்படுவான். அது பெரிய ஊழல், சின்ன ஊழல். அது பெரிய ஊழல், இது சின்ன ஊழல். அங்கே என்ன ஊழல் நடக்குதுன்னா, அதானி 5 லட்சம் கோடி 10 லட்சம் கோடின்னு அவர் கொள்ளையடிக்கிறார். இங்கே 5,000 கோடி 10,000 கோடி கொள்ளை தான். இதனால் தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தவரை பிஜேபி எங்களுக்கு எதிரி, RSS எங்களுக்கு எதிரி, சனாதனம் எங்களுக்கு எதிரி. இதன் மூலம் நாங்கள் சனாதன எதிர்ப்பாளர்களாக நாங்கள் எங்களை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டியிருக்கு. இப்போ தேவேந்திர குல வேளாளர் மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு அரசு ரிசர்வேஷனே வேண்டாம் ஐயா, எங்களுக்கு அரசு சலுகையே வேண்டாம், அரசு வேலையே வேண்டாம், ஆனால் எங்களுக்கு சுயமரியாதை வேணும், எங்களை எஸ்சி பட்டியலுக்கு மட்டும் எடுத்துரு, யார் கேட்குறா? தேவேந்திர குல வேளாளர் மக்கள் சவுத்தில் பூரா கேட்குறாங்க. அப்போது எங்களுக்கு பணமே வேண்டாயா, சோறே வேண்டாம், என்ன வேணும் எங்களுக்கு? சுயமரியாதை தான் வேணும். இப்போ அதுதான் இப்போ ஸ்டாலின் சொல்கிறது, எங்களுக்கு வாக்கு வங்கி உயருது, எங்களுக்கு வாக்கு வங்கி இடினால் வாக்கு வங்கி உயருது. என்னன்னு கேட்டிங்கன்னா, திமுக மீது பிஜேபி அரசியல் அழுத்தம் கொடுக்குது. அப்போ பெரியார் தொண்டன் பொன்முடிய நடவடிக்கை எடுக்கிறாங்க. இது எங்களுக்கு திமுகவை அழிப்பதற்கு, சனாதனத்தை எதிர்ப்பதற்கு, ஜாதியை எதிர்ப்பு, இதெல்லாமே எங்களுடைய கொள்கை. எங்களுடைய கொள்கையை வந்து நிர்மூலமாக்குறாங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு எதிராக இருக்கான் பிஜேபி. இதுதான் இங்கே பிரச்சாரமாக இருக்குது. உண்மை அதுதான். அதனால் பிஜேபியினுடைய நடவடிக்கைகள் கேலி கூத்தாக பார்க்கப்படுகிறது.
இப்போ அடுத்தது என்ன பண்ணாங்கன்னா, மாவட்டந்தோறும் வந்து ஒரு ஒரு அமைச்சரை வந்து இது பண்ணுறாங்க. அடுத்தது வந்து டிஆர் பாலு தான் அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, டிஆர் பாலும் ஜெகத் ரட்சகனும் பிஜேபியோட நல்ல தொடர்பில் இருக்காங்க. அதாவது பிஜேபி திமுகவுக்கு ஜெகத் ரட்சகனும் டிஆர் பாலும் தான் செய்தி தொடர்பாளர்களை. இங்கே சொல்கிறது அங்கே போய் சொல்கிறது, அங்கே சொல்கிறது இங்கே சொல்கிறது. அதனால் இரண்டு பேர் பக்கம் போகவே மாட்டாங்க. நீங்கள் திமுகவை மீறி பிஜேபியோடு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆட்கள் யார்? ரெண்டு பேரும் மிகப்பெரிய தொழிலதிபர்கள். யார்? ஜெகத் ரட்சகன், டிஆர் பாலு. சாதாரண நபராக அவர் டிஆர் பாலு ஒரு கார்பரேஷனில் ஒரு சாதாரண ஒரு கடை நிலை ஊழியர். ஜெகத் ரட்சகன் லெதர் ஃபேக்ட்ரியில் ஒரு சாதாரண லேபர். இரண்டு பேருமே இன்றைக்கி 25,000 கோடி 50,000 கோடி பணம் வச்சுருக்காங்க. இதை காப்பாற்றி கொள்ளணும்னா ஸ்டாலின் மணியாக இருப்பாங்க. பாதுகாப்புக்கு ஸ்டாலின், டெல்லி பாதுகாப்பு காங்கிரஸ் இருந்தால் காங்கிரஸ், பிஜேபி இருந்தால் பிஜேபி. நீங்கள் டாடா பிர்லா அம்பானி கோயங்க என்ன பண்ணுவான்? பிஜேபி வந்தால் பிஜேபி ஆதரவாக இருப்பான். பிஜேபி முடிஞ்ச காங்கிரஸ் வந்தால் கலரை மாற்றிக்குவான், காங்கிரஸுக்கு ஆதரவாக இருப்பான். ஐக்கிய குஜரால் வந்தால் குஜராலுக்கு ஆதரவாக இருப்பான். தேவகடா வந்தால் இதுதான் ஜெகத் ரட்சகனும் டிஆர் பாலு. அதனால் டிஆர் பாலு ஜெகத் ரட்சகன் மேலே பிஜேபி எந்த காலத்துலையும் போக மாட்டான். ஏன்னா அவர்கள் பிஜேபியுடைய ஆட்கள், பிஜேபியுடைய A team, B team, C team. அதனால் ஜெகத் ரட்சகன் மேலேயும் டிஆர் பாலு மேலேயும் பிஜேபி தன்னுடைய ஆட்கள் மேலேயே, அதில் அண்ணாமலை வீட்டில் ரைடு விடுறதும், நீங்கள் இப்போ நிர்மலா சீதாராமன் வீட்டில் ரைடு விடுறதும், டிஆர் பாலு வீட்டில் ரைடு விடுறது, ஜெகத் ரட்சகன் வீட்டில் ரைடு விடுறது எல்லாம் ஒன்று தான். அதனால் 100% அதற்கு வாய்ப்பே இல்லை.
நேற்று வந்து எதிர்கட்சியில் தலைவர்களுடைய கூட்டம் வந்து நடந்திருக்கு சார். பொது சிவில் சட்டம், அப்புறம் வந்து இந்த சரத்பவார் கட்சி உடைப்பு, நேற்று பொன்முடி அவர்கள் வீட்டில் ரைடு, இத்தனை இத்தனை பிரச்சனைகள் மத்தியில் அந்த கூட்டம் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
பிஜேபிக்கு எதிராக பூனைக்கு யார் மணி கட்டுவது? எல்லா எலிகளும் கூடி கலந்து பேசி, நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த கூட்டத்தை கடைசி வரைக்கும் வர முடியாதுட்டார். ஏன் வர முடியாதுன்னா, மத்திய அரசாங்கம் ஒரு சட்டத்தை போட்டு நீங்கள் மாநில அரசாங்கம், அதாவது யூனியன் டெரிட்டரியில் புது பாண்டிச்சேரி, டெல்லி எங்கெல்லாம் அதிகாரிகளுக்கு அதிகாரமே இல்லை, நாங்கள் டெல்லி சொல்கிறதான் கேட்கணும். இதை ஒரு மசோதாவாக கொண்டு வர போகிறாங்க இங்கே பார்லிமெண்ட்டில். சுப்ரீம் கோர்ட் சொல்லிருச்சு, மாநில அரசு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு அதிகாரம் உள்ளதுன்னு. யார்? நீதிமன்றம். இவ நீங்கள் இப்போ டெல்லியில் பிஜேபி என்ன நினைக்கிறாங்க, எங்களுக்கு தான் அதிகாரம், எங்களுக்கு கட்டுப்படுத்த நீங்கள் இருக்கணும், நாங்கள் வேணால் நிதி கொடுப்போம், நிதி கொடுக்க மாட்டோம், எங்களுக்கு ஆதரிக்கிறவனா நிதி கொடுப்போம், ஆதரிக்காதவனா நிதி தர மாட்டோம். இப்போ நீங்கள் இப்போ பாண்டிச்சேரி ரங்கசாமி சொல்கிறாரு, எனக்கு எதுவுமே செய்ய முடியல, நிதியே டெல்லியிலேருந்து வர மாட்டேங்குது, நான் பின்னாடி வழியாக போகலாமாங்கிறார். முன்னாடி வழியாக போனால் மக்கள் பிடிச்சிக்குவான், ஓட்டு போட்டால் பிடிச்சிக்குவானல்ல. அதனால் என்ன சொல்கிறாரு, பின்னாடி வழியாக போகலாமான்னு கேட்குறாரு. இதுதான் டெல்லி நிலைமை. அப்போ எங்களுக்கு ஆதரவு கொடுப்பி, இந்த மசோதாவை எதிர்ப்பீங்களா ஆதரவு கொடுப்பீங்களா? காங்கிரஸை பற்றி சொல்லுங்கள். ஆதரிச்சிங்கன்னா மசோதாவை ஆதரிச்சிங்களா எதிர்ப்பீங்களா? ரெண்டு கேள்வி சொல்கிறோம். பிஜேபி மசோதாவை கொண்டு வரப்போகுது, எதிர்க்கிறீங்களா? ரைட், நாங்கள் எதிர்க்கிறோம். அது பின்னாடி தான் அரவிந்த் கெஜ்ரிவால் எங்கே வந்தார்? பெங்களூர் வந்தார். நீங்கள் பிஜேபியுடைய ரோலை நீங்களும் செஞ்சீங்கன்னா நான் உங்களை உங்க கூட சேர மாட்டேன். யார் சொன்னது? அரவிந்த் கெஜ்ரிவால். ஆக இல்லை, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அதாவது யூனியன் அரசாங்கங்களை, யூனியன் டெரிட்டரி அரசாங்கங்களை நாங்கள் கட்டுப்படுத்த மாட்டோம், உங்களுக்கு ஜனநாயக பூர்வமாக உரிமைகளை கொடுத்துருவோம், இதை நாங்கள் பிஜேபி எதிர்க்கிறோம் சொன்ன பிறகு தான் அங்கே கூடியிருக்காங்க. இதெல்லாம் காலத்தின் கட்டாயம், மக்களினுடைய நிர்பந்தம். மக்களுக்கு பிஜேபி எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டான், பிஜேபி ஒழிக்கணும்னு முடிவு பண்ணிட்டான். அதனால் இதை இந்த நேரத்தில் இவர்களெல்லாம் ஒன்றும் சேரலைன்னா, மக்கள் இந்த வாய்ப்பை தவற விட்டால் பிஜேபி மீண்டும் வந்ததுன்னா ஜனநாயகத்திற்கான தேவைகளை இந்தியா முழுக்க மறுக்கப்படும். அதனால் மக்களுடைய மனநிலை தெரிந்து கொண்ட எதிர்க்கட்சிகள் பூரா உடனடியாக பெங்களூருக்கு வந்து கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்தி முடிச்சிருக்காங்க. இது மக்களுடைய அழுத்தம், மக்களுடைய எதிர்பார்ப்பு, மக்களுடைய விருப்பம். இதன் அடிப்படையில் தான் எதிர்க்கட்சிகள் வரலாற்று ரீதியாக ஒன்று கூடுகிறார்கள், அது வெற்றி பெறுகிறது. இதெல்லாம் யார் மேலே உள்ள கோபம்? பிஜேபி மீது உள்ள கோபம், பிஜேபி மீது உள்ள வெறுப்பு தான் எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரே சூத்திரம்.
இன்று எங்களுடைய அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.